இன்று சென்னையில் பசுமை தாயகம் சார்பில் மாற்றப்பட்ட கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் ஒரு பொது பசுமை பூங்கா அமைக்க வேண்டும் என பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கிறது இந்த கோரிக்கை இந்த பகுதி மக்கள் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் மக்களுடைய கோரிக்கை சென்னையில் அதிக அளவிலே பூங்காக்கள் வேண்டும் காரணம் கடந்த முப்பது ஆண்டுகளில் சென்னையில் உள்ள பொது வெளியிடங்கள் பப்ளிக் ஸ்பேஸ் மற்றும் பசுமை பரப்பளவு கிரீன் கவரேஜ் இது ஐம்பது விழுக்காடு குறைந்திருக்கிறது ஐம்பது விழுக்காடு தார்ஸ் அ ஃபிஃப்டி பர்சன்ட் ரிடக்ஷன் ஆஃப் பப்ளிக் ஸ்பேஸஸ் அண்ட் கிரீன் கவரேஜ் இன் சென்னை இன் இந்த லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ் அது மட்டும் இல்லை இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் இதற்கு முன்பு ஒரு ஏரியாக இருந்தது அந்த ஏரியை மூடித்தான் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை உருவாக்கினார்கள் அந்த பேருந்து நிலையம் வண்டலூர் கீழம்பாக்கத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது அதனால் தான் இப்போ பேருந்து நிலையத்தில் கிட்டத்தட்ட அறுபது ஏக்கர் நிலப்பரப்பு அளவு இருக்கிறது இதில் ஒரு பசுமை பூங்கா அமைக்க வேண்டும் காரணம் சென்னையில் இறப்பதற்கு மக்கள் இறப்பதற்கு அதிக காரணம் தொற்றா நோய்கள் அதாவது சென்னையில் எழுபத்தைந்து விழுக்காடு இறப்புக்குள் தொற்றா நோய் மூலமாக தான் வருகிறது ஆய்வுகள் சொல்கிறது தொற்றா நோய் என்றால் இது டயபிட்டீஸ்ஸு ஹார்ட் ப்ராப்ளம்ஸு அப்புறம் கிட்னி டிசீஸஸ்ஸு ம ஹெல்த் இஷ்யூஸு பிரெயின் ஸ்ட்ரோக்ஸ் இதெல்லாம் வந்து தொற்றா நோய்கள் இதற்கு ஒரே வழி நடைப்பயிற்சி உடல் பயிற்சி உலகத்தில் உள்ள பெரிய பெரிய நகரங்களில் பெரிய பெரிய பூங்காக்கள் இருக்கிறது குறிப்பாக நியூயார்க் நகரத்தில் சென்ட்ரல் பார்க் எட்நூத்தி எண்பது ஏக்கர் பரப்பளவில் லண்டனில் ஹைட் பார்க் ஐம்பது ஏக்கர் பரப்பளவு டெல்லியில லோதி பார்க் கிட்டத்தட்ட தொண்ணூறு ஏக்கர் மேரோலி பார்க் இருநூத்தி நாற்பது ஏக்கர் பெங்களூர்ல கப்பன் பார்க் இருபது ஏக்கர் இப்படி எல்லாம் ஒவ்வொரு நகரத்தில் இருக்கிறது ஆனால் சென்னையில பெரிய பூங்கா செம்மொழி பூங்கா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுல இருந்து பதினேழு ஏக்கர் தான் இருக்கு நமக்கு வேண்டியது மிகப்பெரிய பூங்கா வேண்டும் அங்கே மக்கள் ஏழை மக்கள் அதை பயன்படுத்துவார்கள் ஆனால் அரசாங்கம் அங்கு நாங்கள் வணிக வளாகம் கட்டுவோம் அப்புறம் வந்து இந்த மல்டிபிளெக்ஸ் சினிமா காம்ப்ளெக்ஸ் அதுக்கப்புறம் அடுக்குமாடி குடியிருப்புகள் இதெல்லாம் வேண்டாம் அதற்கு நிறைய இருக்கு இடம் இருக்கு அதுக்குள்ள இந்த இடத்துல கட்ட வேண்டாம் ஏன்னா தமிழ்நாடு அரசு சொன்னது காலநிலை செயல் திட்டம் கிளைமேட் ஆக்சன் பிளான் இதுல வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்த பசுமை பரப்பளவை அதிகப்படுத்துவோம் பொது வெளி இடத்தை அதிகப்படுத்துவோம் இதெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள் தமிழ்நாட்டினுடைய சராசரி மழை தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் சராசரி மழை ஆயிரத்தி ஐம்பது மில்லி இது இன்னும் கொஞ்சம் முப்பது நாற்பது மில்லிமீட்டர் கூடும் என்று சொல்கிறார்கள் நிபுணர்கள் ஆனால் அதற்கு ஒரே பிரச்சனை என்னன்னா இதற்கு முன்பு நான்கு நாட்களில் பெய்த மழை ஒரே நாளில் பெய்யும் ஒரே நாளில் பெய்தால் கொள்ளளவு இல்லை அதை உரிகின்ற தன்மை இல்லை ஓபன் ஸ்பேஸ் சென்னையில இல்லை அதனால் கடலுக்கு அத்துணை தண்ணீரும் செல்கிறது இதனால் மிகப்பெரிய பிரச்சனை வரும் சென்னையில கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது பூங்காக்கள் இருக்கிறது அதில் எட்நூறு பூங்காக்கள் முக்கால் ஏக்கர் அரை ஏக்கர் ஒன்னே கால் ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் தான் இருக்கு எட்நூறு பூங்காக்கள் ஐம்பது பூங்காக்கள் தான் அதுல நாற்பது பூங்காக்கள் ஐந்து ஏக்கர் அதுல பத்து பூங்கா தான் ஐந்து ஏக்கருக்கு மேல் இருக்கிறது ஆனால் இது போன்ற பெரிய பூங்காக்கள் வேண்டும் அங்கே மக்கள் அங்கே பயன்படுத்தணும் குறிப்பாக இளைஞரின் நடைப்பயிற்சி உடற்பயிற்சி அங்கே குடும்பத்துடன் அங்கே அங்கே மகிழ்ச்சியாக அங்கே காலத்தை கடக்கலாம் விடுமுறை நாள் எல்லாம் போலாம் அங்கே இதை அது செய்யணும் முதலமைச்சருக்கு எங்களுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் தயவு செய்து சென்னையில மிகப்பெரிய பசுமை பூங்கா கோயம்பேடு பேருந்து நிலையம் இருந்த இடத்துல நாங்கள் கட்ட இருக்கின்றோம் அறுபது ஏக்கரில் கட்ட இருக்கின்றோம் என்று அறிவிங்கள் அதற்கு கலைஞர் பேரை கூட வச்சுட்டு போங்க காலங்காலமா மக்களுக்கு பயன்பெறுகின்ற ஒரு பூங்காவை நீங்கள் அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் அதனால்தான் கையெழுத்து இயக்கம் விழிப்புணர்வு பிரச்சாரம் நாங்கள் எடுத்து மேற்கொண்டிருக்கின்றோம் இதுல நிச்சயமாக இதை செயல்படுத்த வேண்டும் செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிடம் எங்களுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் கோரிக்கையாக வைத்து வைக்கின்றோம் இதை கட்டாயம் தமிழகத்தில் செஞ்சு தரணும் செஞ்சு தரணும் அமைச்சர் சேகர் பாபு வீட்டு முன்னாடி நாங்க போராட்டம் நடத்துவோம் பண்ணாருன்னா மாலை போட்டு பாராட்டுவோம் சொல்லிடுவோம் ஆமா அது உண்மைதான் அது உண்மைதான் ஏன்னா இதுக்கு அதுக்கு பிறகு வந்து ஏதோ இருபத்தி ஏழு ஏக்கர்ல நாங்க பசுமை பூங்கா அமைப்போம் மற்றதெல்லாம் வணிக வளாகம் என்றெல்லாம் சொன்னாங்க அதெல்லாம் ஏத்துக்க முடியாது எங்களால எங்களுக்கு வேண்டியது பொது இடத்தை அப்படியே வந்து பசுமை பூங்காவாக மாற்றி அமைக்க வேண்டும் வணிக வளாகங்கள் அதாவது ஏதோ தனியார் வணிக வளாகங்கள் அரசு வணிக வளாகம் வளாகங்கள்லாம் பார்க் நடைபயிற்சி சைக்கிள் ஓட்டுற இடம் கிடையாது இதெல்லாம் வெளிநாடுகளில் ஒவ்வொரு நகரிலும் இருக்கு நான் மீண்டும் சொல்றேன் தொற்றா நோய் எழுபத்தி ஐந்து விழுக்காடு சென்னை மக்களுடைய இறப்புக்கு காரணம் தொற்றா நோய் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் அதற்கு

குறிப்பாக துபாய் இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது மில்லி மீட்டர் தான் ஒரு ஆண்டுக்கு மழை சவுதி அரேபியா அது போன்ற நகரங்கள்லாம் பயன்படுத்துவாங்க ஆனால் சென்னையில் நமக்கு இவ்வளோ மழை இருக்கு இவ்வளோ ஆறுகள்லாம் இருக்குது அதாவது கூவம் ஆறு கொசஸ்தலி ஆறு அடையாறு ஆறு இந்த மூன்று ஆறுகள் இருக்கு ஆனால் இப்போ சாக்கடையாக மாறிடுச்சு அது கிருஷ்ணா தண்ணி நமக்கு கிடைக்குது காவிரி தண்ணி கிடைக்குது சுத்தி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஏரி மாவட்டம் அருகில் இருக்கிற மாவட்டம் அப்படி இருந்தோம் நம்ம வந்து இந்த டீசாலினேஷன் பிளான் கடல் அதாவது நம்ம என்ன பண்றோம் வர மழையை நம்ம சேமிக்காம பாதுகாக்காம அதை கடலில் விட்டுறோம் பிறகு கடல்ல மறுபடியும் தண்ணி எடுத்து அதற்கு முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணி அதில் ஆண்டுதோறும் அதற்கு பத்தாயிரம் கோடி அதற்கு அரசு செலவு செய்ய வேண்டியதாக இருக்கிற ஒரு சூழல் இப்போ திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வருகிறதுக்கு முன்பு சென்னையில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ஏரிகள் இருந்தது இன்னைக்கு ஏரிகளும் இல்லை காணல எல்லாத்தையும் மூடிட்டான் இப்போ ஏரி திட்டம் முகப்பேர் ஏரி திட்டம் என்ன ஏரியை மூடிட்டு அடுக்குமாடி குடியிருப்பு வள்ளுவர் கோட்டம் ஏரியில் தான் கட்டியிருக்கிறாங்க கோயம்பேடு பேருந்து நிலையம் தான் கட்டியிருக்கிறாங்க நேரு ஸ்டேடியம் ஏரியில் தான் கட்டியிருக்கிறாங்க இப்படி பல திட்டங்கள் வந்து ஏரியில் கட்டியிருக்கிறாங்க ஏன்னா அந்த ஏரியுடைய மதிப்பு இந்த கட்சிகளுக்கு தெரியல வருங்காலத்தில் இன்னும் மோசமாக இருக்கு போகுது சோதனையான காலம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் கிளைமேட் கிரைசிஸ் கிளைமேட் டிசாஸ்டர் கிளைமேட் எமர்ஜென்சி எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அதனால அதற்கு தயார் நிலையில் இருப்பதற்கு ஆயத்தமாக இருக்கணும் வந்ததுக்கு அப்புறம் ஐநூறு ரூபாய் மூவாயிரம் வீடு பெருசு கிடையாது வரத்துக்கு முன்பு தடுக்கணும் வெள்ளம் நிச்சயமா இந்த ஆண்டு வரப்போகுது எப்படி செய்யணும் இது போன்ற பொது இடங்களில் பொது வெளியிடங்கள் அதிகமா உருவாக்கணும் அதனால இது இந்த போ திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர்கிட்டையும் நான் கேட்டுக்கிறேன் நான் நிச்சயமா முதலமைச்சர் இதை அறிவிப்பார் என்று நான் நம்புகின்றேன் நன்றி வந்து நடவடிக்கை வேணும் முதல்ல சும்மா சொல்லிக்கலாம் நாங்க நட்டோம் எங்க நட்டீங்க என்னன்னு அதெல்லாம் சொல்லுங்க நாங்க ஆய்வு பண்ணி நாங்க சொல்றோம் எங்களுடைய கோரிக்கை நடனும் அவசியமானது நடனம் அதில் ஆனா அது பேர்ல வந்து அதுல நிறைய ஊழல் நடந்துட்டு இருக்கு இல்ல அது வந்து நான் இதுல வேண்டாம் அப்புறம் அதுல நீ போயிடுவீங்க தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுப்பதே மேற்கு தொடர்ச்சி மலை மலைகள் தான் நமக்கு காவிரியாக இருந்தாலும் சரி வைகை ஆறாக இருந்தாலும் சரி தாமிரபரணி ஆறாக இருந்தாலும் சரி என் பாலாறு எல்லா ஆறுகளும் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தான் வருது இந்த இந்த கொசுத்தலை தவிர இதை பாதுகாக்கணும் ஏன்னா இன்னைக்கு மட்டும் கிடையாது வரும் காலத்தில் வருகின்ற தலைமுறைகளுக்கு இது பாதுகாப்பாக இருக்கணும் ஒரு உதாரணம் நான் சொல்றது வைகை ஆறு வைகை ஆறு வந்து வெள்ளிமலை மேகமலையிலிருந்து தொடங்க இருக்கிறது வைகை ஆறு ஒரு பகுதி தண்ணி வந்து முல்லை பெரியார் இருந்து அது உபரி நீர் அங்கு தேனி மாவட்டத்துக்கு பயன்படுத்தி மீதி உபரி நீர் வந்து வைகை அணையில வரும் ஆனால் முக்கியமான தண்ணி வந்து மேகமலை வெள்ளி வெள்ளிமலை இந்த மேகமலை வெள்ளிமலையில பாத்தீங்கன்னா டி எஸ்டேட் லட்சக்கணக்கான ஏக்கர் அழிச்சிட்டு அங்க டி எஸ்டேட் உருவாகிட்டாங்க இப்ப என்னைக்கு டி எஸ்டேட் உருவாகுன்றதோ அன்னையிலிருந்து வைகை அணையில தண்ணி கிடையாது ராமநாதபுரத்தில் அரசு மங்கலம் ஏரி இருக்கு அந்த அரசு மங்கலம் ஏரி வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தான் நிரம்புது நிரம்பி இருக்க அவ்வளவு வெள்ளம் போச்சு அப்போ அதெல்லாம் காடா இருக்கணும் நம்ம அதை அழிச்சுக்கிட்டு நம்ம டீ எஸ்டேட் காஃபி எஸ்டேட் எல்லாம் போட்டுக்கிட்டு அதுல காட்டை அழிச்சுட்டோம்னா இது போன்ற நிலச்சரிவுகள் மட்டும் கிடையாது நமக்கு கொடுக்கற தண்ணீரும் நாளைக்கு கிடைக்காது ஏன்னா இந்த தண்ணீர் தான் அதாவது மூன்றாவது உலக போர் எதுக்கு வரும் தண்ணீருக்கு தான் வரும்னு பல நிபுணர்கள் சொல்றாங்க வரக்கூடாது அப்படி நமக்கு தண்ணீர் கிடைக்கிற தண்ணீரை நம்ம சேமிக்கணும் மிச்சப்படுத்தணும் இன்னைக்கு காவிரியில தண்ணி உபரியா போயிட்டு இருக்கு ஆனா எங்களுக்குலாம் வயிறு எரியுது போற உபரி நீரிப்பி பதினாறு கண் பாலத்துல மேல தண்ணி போயிட்டு இருக்கு நூத்தி இருபது அடிக்கு மேல தண்ணி வழிஞ்சிட்டு இருக்குது மேட்டு அணையில எங்க போகுது தண்ணி கடலுக்கு தான் போயிட்டு இருக்கு ஏன்னா அது தேக்கி வைக்கிறது இடம் கிடையாது இது போன்ற எவ்வளவு திட்டங்கள் நிலுவையில் இருக்கு காவிரி குண்டார் திட்டம் மேட்டூர் உபரிநீர் திட்டம் தருமபுரி காவிரி திட்டம் அத்திக்கடு வவனாசி திட்டம் இதெல்லாம் முடிங்க திட்டங்கள்ல இருக்கு அதிலே முதலீடு செய்யணும் அதே போன்ற இந்த சுற்றுச்சூழல் சூழலை பாதுகாக்க முதலமைச்சர் தனி கவனம் செலுத்தணும் வடகிழக்கா தென்மேற்குக்கே ஒண்ணுமே செய்யல இப்போ நீங்க நீ போய் பாருங்க காவேரியில தண்ணி போகுது நீங்க சென்னைக்கு சொல்றீங்களா நீ தமிழ்நாடு சொல்றீங்களா சென்னை இல்லையா சென்னையில நீ பாக்க தானே போறீங்க அதுக்கப்புறம் போய் ஒரு வீடா போயிட்டு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்ல போறாங்க எவ்வளோ நாங்க எங்கயாவது நாம் விரும்பும் சென்னை செயல் திட்டம் நாங்க கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு நான் கொடுத்துருக்கோம் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்துருக்கோம் சமீபத்தில் கூட அதை கொடுத்துருக்குறோம் ஆனாலும் ஆனாலும் அதை இவங்களுக்கு அக்கறை கிடையாது என்னென்ன என்னென்ன செய்யணும் செய்யணும் தடுப்பு நடவடிக்கை அதெல்லாம் திட்டங்கள் இது போன முறை சீஃப் தொண்ணூத்தொன்பது விழுக்காடு எல்லாம் நாங்க வந்து நிறைவேற்றிட்டோம் இதெல்லாம் மறுபடியும் அது ரிப்பீட் ஆகக்கூடாது